ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். எல்லோரும் இன்பம் பெற்று வாழ்க, எல்லோரும் நோயற்று வாழ்க, எல்லோருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரையே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் ஐம்பத்தி மூன்று பாராயணம். இந்த தசகத்தை பட்டதிரிகள் ஆரம்பிக்கும் போது, உலகத்தையே காக்கிற குருவாயூரப்பா, உங்களுக்கு ஐந்து வயது முடிஞ்சிருச்சு. நீங்கள் அந்த பால பருவத்தை கடந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஆறுலேருந்து பத்து வயது ஆயிடுச்சு. இப்போது பௌக்கண்டம் அப்படிங்கிற ஒரு பருவம். அந்த பருவத்தில் பொதுவாக ஆயர்பாடியில் குழந்தைங்களுக்கு அந்த பருவத்தை தாண்டினவங்களுக்கு கன்றுகளை வாங்கிட்டு மாடுகளை மேய்க்க கொடுப்பாங்க. அதாவது மெச்சூரிட்டி வந்துருச்சான். அதனால் இப்போ குருவாயூரப்பா, நீங்கள் பூமியை காப்பாற்றுறதுக்காகத்தான் இங்கே கிருஷ்ணவதாரம் எடுத்தீங்க. அப்போ கோ அப்படின்னு ஒரு வடமொழிச்சொல் இருக்கு இல்லையா? கோ அப்படிங்கிறது பசுவையும் குறிக்கும், பூமியையும் குறிக்கும். இப்போ நீங்கள் இரட்டை வேலையை செய்கிறீங்க. ஒன்று, கிருஷ்ணவதாரம் எடுத்து பூமியை காப்பாற்றுறதுக்காக இங்கே வந்து இப்போது நிறைய அசுரர்களை அழிச்சிட்டே வரீங்க. அதே நேரம் இந்த ஆயர்களோட வேலையான உங்களோட வேலையை சரியாக செய்கிறதுக்காக பசுக்களை காக்கிறதுக்காக நீங்கள் வனத்துக்கு போகிறீங்க. உங்களை எப்படியெல்லாம் புகழ்ந்து பேசுறது அப்பப்பா குருவாயூரப்பா. இதே மாதிரி நீங்கள் வனத்துக்கு மாடுகளை மேய்க்க போய்கிட்டு இருந்தபோது ஒரு சமயத்தில் உங்கள் அண்ணன் பலராமன் கூடயும் தோழர் கூடயும் நீங்கள் வனப்பகுதிக்கு போயிட்டு இருந்தீங்க. அப்போது மகிழ்ச்சியோடு நீங்கள் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரும்போது ஸ்ரீதாமா அப்படின்னு ஒரு நண்பர் உங்ககிட்ட வந்து, கிருஷ்ணா, இங்கே பக்கத்தில் ஒரு வனம் இருக்குது, அங்கே நிறைய பனை மரங்கள் இருக்குது, அந்த மரத்தில் பனை பழங்கள் நிறைய இருக்குது, அது ரொம்ப சுவையாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அப்போது நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆறாவாரம் செஞ்சுக்கிட்டே உங்கள் அண்ணனோட அந்த காட்டுக்குள்ளே போனீங்க. உங்கள் சொற்பேச்சு கேட்ட பலராமன் அப்போது பனந்தோப்பில் உள்ள எல்லா பனை மரங்களையும், அது ரொம்ப உயர்ந்திருந்துச்சு, தன்னோட திருக்கைகளால் உழுக்கு உழுக்குன்னு உழுக்குனாரு. அந்த உழுக்கல்ல அங்கே இருந்த எல்லா பனை மரங்களில் இருந்த பழங்களும் கீழே விழுந்தது. அப்போது சுவையான பனை பழங்களை எடுத்து நீங்கள் எல்லாரும் சுவைச்சு உண்டீங்க. இது சத்தத்தை கேட்ட அங்கே ஒரு அசுரன் ரொம்ப வேகமாக உங்களை நோக்கி ஓடி வந்தான். நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுமா? தேனுக பரிபாலனம் செய்ய வந்தன்னா எப்படி தேனுகனை வதம் செய்வேன் அப்படின்னு சொன்னீங்க.
எப்படி கோக்கு பசு பூமின்னு இரண்டு அர்த்தம் இருக்கோ அதே மாதிரி தேனுக அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. தேனுகன்றது பசு மந்தைன்றதையும் குறிக்கும், தேனுகன்றது ஒரு அசுரனையும் குறிக்கும். அதனால அவர் சொன்னது, பசு மந்தையை காக்க வந்தன்னா இந்த அசுரனை, அதுவும் தேனுகன்ற பேருக்கு அசுரனை எப்படி அழிப்பேன், அதனால சகோதரனே பலராமா நீ இந்த செயலை செய்யணும்னு கேட்டுக்கிட்டீங்க. அதனால பலராமர் அந்த தேனுகாசுரனை அழித்து அங்கே ஒரு பெரிய சத்தத்தை எழுப்பினாரு. இப்போ அந்த அசுரனோட நண்பர்கள் வேலையாட்கள் எல்லாருமே நரிவேஷம் பூண்டுக்கிட்டு ஓடி வந்தாங்க. விடுவீங்களா என்ன? நீங்களும் உங்க சகோதரனான பலராமனும் சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் எடுத்து வதம் செஞ்சு, அதுவும் சும்மா கிடையாது, அவங்கள சுழற்றி சுழற்றி பனை மரங்கள் மேலே வீசி எரிஞ்சிங்க. அதுவும் எப்படின்னா நாவல் பழங்களை எப்படி எரிவீங்களோ அது மாதிரி எரிஞ்சிங்க. குருவாயூரப்பா, நீங்கள் ஜம்புகம் அப்படிங்கிற நரி கூட்டத்தை கொல்ல தொடங்கின போது வருணன் என்ன பண்ணான் தெரியுமா? அவனுக்கு ஜம்புகன்னு ஒரு பேர் இருக்கு. அதனால பயந்து கலங்கி அந்த பேர் வேதத்துல மட்டுமே இருக்கட்டும், என்னை யாரும் அந்த பேரிட்டு அழைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். குருவாயூரப்பா, உங்களோட திரு அவதாரத்தின் பலனா இன்று தேவர்களுக்கு தேனுகாசுரன் அப்படிங்கிற அசுரன் கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சது. அதனால அவங்க எல்லாமே உங்களை துதித்து பாடினாங்க. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க தெரியுமா? உங்களுக்கு தேனுகாசுரன் வதம் செஞ்சதுனால என்னோட அவதாரத்தோட பலன் கிடைச்சது, ஆனா எனக்கோ இங்க நிறைய பழங்கள் கிடைக்குது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னீங்க. நிறைய தசை சத்துக்களும் இனிப்பாகவும் இருந்த அந்த பெரும் பணம் பழங்களை தின்று மகிழ்ச்சியும் நிறைய ஆரவாரம் செஞ்சுக்கிட்டே நீங்கள் அந்த பழங்களை தூக்கி இங்கும் அங்கும் போட்டுக்கிட்டு இடைசிறுவர்களோட நல்லா விளையாடி மகிழ்ந்தீங்க. அப்புறம் ஒரு வழியாக வீடு திரும்பினீங்க. தேனுக்கன் ஒழிந்தான் ஒழிந்தான் என்று கூச்சலிட்டு கொண்டு இனிமையான பழங்களை தின்று கொண்டும் உங்களோட அந்த இடை சிறுவர்கள் உங்கள் பின்னாடியே வந்தாங்க. அப்போ உங்களை எப்படியெல்லாம் வாழ்த்துனாங்க தெரியுமா? பிரபுவே நீ வாழ்க, மாதவா நீ வாழ்க, கேசவா நீ வாழ்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா நீ வாழ்கன்னு மனமாற உங்களை வாழ்த்துனாங்க. இப்படி ஒவ்வொரு நிகழ்வையும் நீ ஒரு பெரிய அதிசயமாக மாற்றி எல்லாருக்கும் நிம்மதியை மட்டுமே தந்த குருவாயூரப்பா, அதே நிம்மதியை எனக்கும் தரணும் அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாயச்ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கிருஷ்ணசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவ புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.